ஒரு பொருளை பார்த்தா அதிர்ஷ்டம், ஒரு பொருளை பார்த்தா துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பொருள் வச்சுருக்குறோம். நிறையா பேர் லைஃப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த மாதிரி நடக்கிறதில்ல. அந்த பொருளை பார்த்தா அதிர்ஷ்டம்னு சொல்லி எந்த அதிர்ஷ்டமும் வந்ததும் இல்லை. நிறையா பேசிகிட்டு இருக்கும்போது கரண்ட் ஆஃப் ஆகிறது, சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கரண்ட் ஆஃப் ஆகிறது, அந்த மாதிரி பண்ணுறது வந்து துரதிர்ஷ்டமாகவும் போகலை. என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா இல்லை, அது ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே போயிருக்குது. அதே மாதிரி இந்த 3 கண் இருக்கிற தேங்காய் அது உடச்சி அது பார்த்தா வெள்ளிக்கிழமை உடச்சி பார்த்தா, வெள்ளிக்கிழமை நம்ம தேங்காய் உடைக்கும் போது அது 3 கண், முக்கண் தேங்காய்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளேயே 3 தேங்காய் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எந்த அதிர்ஷ்டமும் இல்லை, நான் உடைக்கும் போது இருந்திருக்குது. இதை பற்றி ஒருத்தர்கிட்ட எங்கள் ஹோட்டல் வச்சுருக்கிறாரு அவர், எங்கள் சொந்தக்காரர். அவர் ஹோட்டலில் வேலை செய்கிற ஒருத்தர்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருந்தேன் 3 கண் இருக்கிற தேங்காயின்னு. அட போம்மா, நான் பிறந்ததுலேருந்தே ஹோட்டலில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன், அது எத்தனை தேங்காய் நான் பார்த்துருக்குறேன், நானே தான் உடைக்கிறேன், அதை பார்த்துட்டு நானும் அதிர்ஷ்டம் வரும் அதிர்ஷ்டம் வரும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், ஒரு அதிர்ஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் அது மாதிரி தான், ஒன்றும் பெரிய அதிர்ஷ்டம்லாம் இல்லை. நான் ஒரு கொரோனா காலத்தில் ஒரு டைமில் வந்து திருப்பதி தேவஸ்தானம் வந்து கோயிலே இழுத்து மூடிட்டாங்க. அந்த டைமில் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு பொருள் அங்கே சமர்ப்பணம் பண்ணுறதா இருந்தது. என்னால் வந்து அது பண்ண முடியாமல் போயிடுமோன்னு ரொம்ப ரொம்ப கவலை, ஒரு பைத்தியம் முடிச்ச நிலைமைக்கு ஆகி போயிட்டேன். அப்போ வந்து நான் ஒரு கோயிலில் போய் அதை நல்லபடியாக கொண்டுட்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ 300 ரூபா டிக்கெட் புக் பண்ணியிருந்ததெல்லாம் கூட அவங்க வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் வந்து நான் எப்படியாவது நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை நல்லபடியாக கொண்டு போய் அங்கே சேர்த்துட்டா போதும்னு நினைக்கும் போதே கரண்ட் போயிடுச்சு கோயிலில். சரி அவ்வளோதான், இது வந்து நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஆனால் வந்து அந்த டைமில் அந்த 300 ரூபா டிக்கெட் அங்கே எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் நல்லபடியாக போய் அவங்க அதை வாங்கிக்கிட்டாங்க. அந்த ஐயரே முன்னாடி நின்று வாங்கிக்கிட்டாரு. அவன் ரொம்ப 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 எனக்கு வந்து இந்த மஞ்சள் பூசின அரிசி கொண்டு வந்து தலையில் போட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அங்கே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, இது என்ன இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வாங்கிக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்தது எனக்கு. அது வந்து நல்லா தான் அமைஞ்சது. ஒரு மாடு எங்கள் வீட்டில் வளர்த்துருந்தோம். அது பேர் வந்து அலமேலு. அது வந்து ரொம்ப அழகான மாடு. அதனால் அது அலமேலுன்னு பேர் வச்சோம். அது வந்து ஒரு நாள் வந்து சாயங்காலம் 5 மணிக்கு வயிற்று வலி பிடிச்சி 6 மணிக்கு கன்றுக்குட்டி போட்டுச்சு. அந்த டைமில் எல்லாரும் சொன்னது மகாலட்சுமியே பிறந்திருக்குது, மகாலட்சுமியே பிறந்திருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் அலமேலோட பொண்ணு பேர் பத்மாவதி, பத்மாவதின்னு பேர் வச்சு அழகுன்னா வந்து ஒரு கன்றுக்குட்டி இவ்வளோ அழகாக இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு அது அழகாக இருந்தது. அவ்வளோ லட்சணம். கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா மான் கண்ணா, இது கண்ணுக்குட்டி கண்ணானே இருக்காது. அப்படி வந்து நல்லா வந்து முழிக்கும், நல்லா அழகாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கெல்லாம். ஆனால் அது வந்து நல்லா குறும்பு, பயங்கர குறும்பு. அது இழுத்து பிடிச்சலாம் நிறுத்தவே முடியாது. ரொம்ப புத்திசாலியாக இருக்கும். எங்கள் காட்டோட 3 மாதம் முடியறதுக்குள்ளேயே 2 மாதம் முடிஞ்ச உடனே அது காட்டுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சு சின்ன குட்டி வாய் வச்சுட்டு அழகாக மேயும். பக்கத்தில் உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே பயிரில் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த குட்டி வாய் வச்சுட்டு அப்படியே மூச்சு விட்டுட்டு சப்பி சப்பி மேயும். நல்லாயிருக்கும். நல்லா ஆசை ஆசையாக ரொம்ப அது கூட இருந்த எல்லா நாளும் சந்தோஷமான நாள் அப்படின்னு சந்தோஷமாக இருந்தது. அதை வந்து ஆசை ஆசையாக நான் வளர்த்தினேன். அது வந்து இழுத்து பிடிச்சி நிறுத்த முடியாமல் தான் என் கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அந்த டைமில் தான் டாக்டர் வந்து ஒரு மாதம் வந்து நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதோட 5வது மாதத்தில் இருந்தது. அப்போ எங்கள் வீட்டில் நிறையா மாடு நிறையா கண்ணுட்டி இருந்தது. அப்போ வந்து ஆள் வச்சு கூட அதை ஒன்றும் பராமரிக்க முடியல. நான் வந்து என்னை உட்கார வச்சுக்கிட்டு எனக்கு பணிவிடை பண்ணுறது, அப்புறம் அதுங்க எல்லாமே வந்து சரி கட்ட முடியாமல் வந்து கொஞ்சம் மாடு கன்றுக்குட்டியெல்லாம் சேல்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது அதை இத்தனை பேர் கேட்டாங்கன்னு இல்லை, அவ்வளோ ஆசை, அவ்வளோ இது. அது ஒரு கோயிலுக்கு சொந்தமான ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டார் அந்த கன்றுக்குட்டியை. அந்த மாடும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த கன்றுக்குட்டியை வந்து ஆசைப்பட்டு கேட்டவங்க இவ்வளோ பேர் தான் இல்லை, இதை கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதோட 5வது மாதத்துலலாம் பால் மறக்கும் போதெல்லாம் வந்து அத்தனை பேர் கேட்டாங்க கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. அப்போயெல்லாம் கொடுத்துருந்தா என் கால் உடஞ்சிருக்காது. அது கொடுக்கல. அது அழுதுகிட்டே அப்புறம் நான் வீட்டுக்குள்ளே இருந்து அதை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு தெரியாமையே அதை கொடுத்துட்டாரு. இதை வச்சு என்னாலாம் அது நானே ஃபுல் அண்ட் ஃபுல் என்னுடைய கண்ட்ரோல்லே வச்சுருந்தேன் அதை. அதுக்கப்புறம் அவரால் அதை பராமரிக்க முடியல. சில மாடுகள் சில கன்றுக்குட்டிங்கெல்லாம் சேல்ஸ் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அப்போ அதுவும் சேர்ந்து கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அந்த மாடு அந்த கன்றுக்குட்டி 2 பேருமே தனித்தனியாக வாங்கிட்டு போயிட்டாங்க. அது இப்போ ஒரு இடத்துல இருக்குது, ஒரு அம்மா கிட்ட இருக்குது. நல்லா நல்லா மொட்டை கன்று வச்சுக்கிட்டு நல்லா தான் இருக்குது. 2 கன்றுக்குட்டி போட்டுருச்சு. அது வந்து எங்களுக்கு வந்து மகாலட்சுமி பிறந்த மாதிரி அந்த 5 மாதத்துலேயும் என்ன நடந்துச்சுன்னா கால் ஒடிஞ்சுது, அவ்வளோதான் நடந்தது. வேறு எதுவுமே பெருசாலாம் நடக்கலை. அதனால் வந்து நம்ம வந்து ஒன்று அதிர்ஷ்டம் ஒன்று துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே நினைக்க முடியாதுங்க. எதையுமே நினைக்க முடியாது. யாரும் அதிர்ஷ்டம் கிடையாது, யாரும் துரதிர்ஷ்டம் கிடையாது. இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு காரணத்துக்காகத்தான் படைக்கப்பட்டது. ஒவ்வொரு காரணத்துக்காக அது அழிக்கப்படுது, ஒவ்வொரு காரணத்துக்காக உருவாக்கப்படுது. அப்படி வேணால் எடுத்துக்கலாம். இதில் எதுவுமே அதிர்ஷ்டம்னோ துரதிர்ஷ்டம்னோ எதுவுமே கிடையாது. அதனால் வந்து நாம் எதையுமே அப்படி நாய் துளுக்கிவிட்டு படுக்குது, நாய் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது துளுக்கிவிட்டு சில சமயம் ஓடும், சில சமயம் படுக்கும். ஒரே ஒரு சம்பவத்தில் 2-3 தடவையாக அது ஒரே மாதிரி தான் நடந்துக்கும். அதனால் வந்து இதில் வந்து எதுவுமே நீங்கள் வந்து அதிர்ஷ்டம்னோ துரதிர்ஷ்டம்னோ எடுத்துக்காதீங்க. இந்த என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், பிடிக்கலனா தள்ளி விட்ருங்க.